Hi friends, welcome back to my channel. This is Charu deena Vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அங்கன்வாடி சத்து மாவு வச்சு எப்படி சாக்லேட் கேக் பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த கப்பு தான் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதுவே வந்து அளவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு சேர்த்துருக்கேன். இது சத்து மாவில் தான் இந்த கேக் பண்ணணும் இல்லை, நீங்கள் கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். கால் கப் அளவுக்கு சர்க்கரை. நீங்கள் கோதுமை மாவில் ட்ரை பண்ணுறதா இருந்துச்சுன்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் ஆல்ரெடி சுகர் இருக்கிறதுனால நான் கால் கப் மட்டும் எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு பாம் ஆயில் எடுத்திருக்கேன். எந்த ஆயில் வேணாலுமே யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி பாம் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். கால் கப் அளவுக்கு பால், அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இது கூட வந்து நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் முட்டைலாம் ஆட் பண்ணலை. கால் கப் அளவுக்கு தயிர் எடுக்கணும். நான் அது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இதை போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பதமே வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து போர்னிவலோட 50% டார்க் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட் தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த சாக்லேட் இருக்கோ நீங்கள் அதுவே எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 4 பீஸ் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் மட்டும் இப்போ எடுத்துக்கிறேன். மற்ற 3 பீஸை ஓரமாக வச்சுக்கிறேன். இந்த ஒரு பீஸை இதேமாரி குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து கீ மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் வேணாலும், நெய் இல்லை எண்ணெய் எது வேணாலுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் கீ மட்டும் இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் கிண்ணத்தில் கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கிளாஸ்லேயே பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கேன். என்கிட்ட பெரிய கிண்ணம் எதுவுமே இல்லாததுனால. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மட்டும் நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவு வந்து ஊற்றிட்டு அதை நல்லாவே வந்து டேப் பண்ணி விட்ருங்க. ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சாக்லேட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி அதுவுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸுமே போடலாம். டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். சாப்பிடும்போது அது வாயில் கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் வெறும் முந்திரி மட்டும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதுவுமே சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே திருப்பியும் கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டு, முந்திரி அதையுமே போட்டுட்டு நல்லாவே வந்து ஹேர் பபிள்ஸ் வந்து இருக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா தட்டி தட்டி விட்டு திருப்பியும் மேலே மேலே மாவு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போ ரெண்டுமே பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தட்டு போட்டுட்டு நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல கேக் மாவு, அதை எடுத்து வந்து உள்ளே வச்சுருங்க. இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து நல்லாவே குக் ஆகட்டும். எனக்கு 30 மினிட்ஸ் ஆச்சு. உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து எப்படி இருக்கோ, அனல் எவ்வளோ வந்து அதிகமாக வருதோ குறைவாக வருதோ அதுக்கு தகுந்த மாரி. இல்லைன்னா நீங்கள் ஒரு 40 மினிட்ஸ் கூட விடுங்க. இப்போ நம்ம 3 சாக்லேட் வச்சுருந்தோம்ல, அதை மெல்ட் ஆக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேக் வந்து இப்படி தான் ஒரு 90% அளவுக்கு குக் ஆகணும். தொட்டால் ஒட்டக்கூடாது. இதேமாரி உதிரி உதிரியாக வரணும். அதுவே சரியான பக்குவமாக இருக்கும். இப்போ வந்து சாக்லேட் வந்து மெல்ட் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம கேக் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே இதேமாரி உதிரி உதிரியாக பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த கேக் இருக்கு இல்லையா, இதை நல்லாவே வந்து கையில் வந்து ரவுண்ட் பண்ணி இதேமாரி தட்டி விட்டுருங்க.
சைட்ஸ் எல்லாமே வந்து கிராக் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கிராக் இருந்தால் வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் கிராக் இல்லாத அளவுக்கு ஒரு ஷேப்ஸில் நீங்கள் கொண்டு வந்துடுங்க. இதுவே நீங்கள் சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் கட்டர் வச்சு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில். நான் ஜஸ்ட்டு வந்து இன்றைக்கி இந்த ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லாத்தையுமே பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இதை ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். இதுக்கு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம மெல்ட்டாக்கி வச்சுருந்தோம்ல சாக்லேட்டு, அதை மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஃப்ரூட் அண்ட் நட் சாக்லேட்டுன்றதுனால இப்படி தான் இருக்கும். நீங்கள் எந்த சாக்லேட் வேணாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நட்ஸ் இல்லாத சாக்லேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நட்ஸ் இருக்கிற சாக்லேட் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லாவே மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே வந்து இன்னொன்று கேக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவுமே எடுத்து அதுக்கு மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் மட்டும் பண்ணிவிடுங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா சாக்லேட் எல்லாமே வெளில வந்து பார்க்க வந்து நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சைட்ஸில் கிராக்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அதுவே வந்து ஜாயிண்ட் ஆகிடும், ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிடும். லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கேக் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பண்ணுறப்ப பசங்களுக்கு சாப்பிடவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் சாப்பிடும்போது. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் கிட்ஸ் கிட்ட கொடுத்து எப்படி இருந்ததுன்னு கேளுங்க. ரிவ்யூ கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா என் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கெலாம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருங்க. இனி ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.